வணக்கம் மக்களே, இணைந்திருக்கிறோம் வணக்கம் தமிழ் ஒளி ஊடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். பிரதான பகுதி தான் தலைப்பு பகுதியாக இருக்கிறது. தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல பல விடயங்களை கதைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இன்றைக்கு என்னுடன் ஒரு புதிய ஒருவர் இணைந்திருக்கிறார். அவர் தான் கார்த்திகேயன். பல நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு இணைந்திருக்கிறார். அப்ப அவரோடு சேர்ந்த அந்த தலைப்பு பகுதி இன்றைக்கு நகர இருக்கிறது. நாங்கள் இன்றைக்கு எதை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு நாங்கள் கதைக்க போது இன்றைக்கு உலகத்தினுடைய த சர்வைவர்ஸ் டே ஆக இருக்கிறது. வேர்ல்ட் சர்வைவர்ஸ் டே என்றால் இந்த தப்பி பிழைக்கக்கூடியவர்கள், இந்த இறுக்கமான சூழ்நிலைகளுக்கு வாழ்ந்து மீண்டு தக்கணம் பிழைத்திருக்கக்கூடியவர்களைத்தான் இந்த சர்வைவர்ஸ் என்று கூறுவோம். என்றால் இன்றைக்கு எங்கள் எல்லாருடைய நாள் என்றால் இந்த பூமியிலே வாழ்வது, அதுவும் இவ்வளவு காலம் உயிரோட வாழ்றதுன்றதெல்லாம் பெரிய காரியமாக இருக்கும்பொழுது நாங்களாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தட்டிப்பதா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது எங்களை எல்லாருமே பற்றி. ஏனென்றால் நாங்கள் பலரும் கடக்க முடியாமல் இருந்த நாட்கள் இருக்கிறது, அதை கடந்த நாட்களும் இருக்கிறது, கடக்க முடியாத நினைத்த நாட்களை கடந்து வந்த நாட்களும் இருக்கிறது, இன்றைக்கு கடந்து கொண்டும் இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய எங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பல இறுக்கமான சூழ்நிலைகள் வந்திருக்கும், பல கடினமான சூழ்நிலைகள் வந்திருக்கும். அது எல்லாவற்றையும் தாண்டி மீண்டும் எழவே முடியாது என நினைத்த பல சூழ்நிலைகள் பல பேருக்கு வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு எழுந்து இருக்கிறோம். இன்று நாங்கள் நினைத்து பார்க்கும்பொழுது அந்த விடயங்கள் சற்று சிரிப்பூட்டும் விடயங்களாக இருக்கிறது. சில பேருக்கு அது ஆறாத ரணங்களாக இன்றைக்கு கூட வலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விடயங்களிலிருந்து மீண்டு வந்து எங்களை நாங்களே நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அது தமிழினத்துக்கு மிக பொருந்தும். ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த இனம் வழமையாகவே எங்கெல்லாம் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்படுறதோ அந்த இனத்தை சிதைவடை சிதைவடைய செய்வதற்கு பல காரணிகள் அவிட்டு விடப்படும். அப்படியான பல புல்லூடுருவிகள் எல்லாம் தாண்டி இன்றைக்கும் இந்த இனம் ஏதோ ஒரு முறையில் தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறது. கடைசி பொருளாதார ரீதியிலாவது தன்னை பலமாக வைத்திருக்கிறது ஓரளவுக்கு என்று நினைத்து நாங்களும் தமிழினமும் ஒரு தக்கன பிழைத்த இனமாக நாங்கள் எங்களை நினைத்து மார்தட்ட வேண்டியவர்களாகத்தான் இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை காட்டக்கூடிய காட்டக்கூடிய முடிவுகள்தான் நாங்கள் இன்னும் தக்கன பிழைத்தவர்களாக இருக்க போகிறோமா என்பதற்கான விடையாகவும் இருக்க போகிறோம் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்வோம். இன்றைக்கு எங்கள் எல்லாருக்குமே வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு கொடிய சம்பவம் நடந்திருக்கும், நாங்கள் என்னவாகவும் இருக்கும், ஏதாவது ஒன்றை தாண்டித்தான் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலையிலே வந்திருப்போம். அந்த இடங்களெல்லாம் நாங்கள் உடைந்திருப்போம். ஆனால் சிலர் பலர் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த இடங்களை தாண்டி வர முடியாதவர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால் த சர்வைவர்ஸ் என்ற ஒரு நேம் உங்களுக்கு வர வேண்டும், அந்த ஒரு ஐடென்டிட்டி உங்களுக்கு வர வேண்டும் என்றால் தாண்டி வந்தாக வேண்டும். தாண்டி செல்வதில் தானே வாழ்க்கை இருக்கிறது, கற்றுக்கொள்வதிலும் கடந்து செல்வதிலும் தான் வாழ்க்கை இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த இப்படியான விடயங்களை தாண்டி செல்ல வேண்டியது பலருக்கும் ஒரு சவாலான விடயங்களாக இருந்து கொள்கிறது. குறிப்பாக நாங்கள் கூறுவோம் மலை ஏறுபவர்கள், காடுகளுக்குள் செல்பவர்கள். நாங்கள் கூறுவோம் பொதுவாக இந்த சி இந்த சேனல்கள் இந்த காடுகளுக்குள்ள செல்லி அந்த சென்று வீடியோக்கள் எடுத்து போகிற அந்த சேனல்களை பார்த்தோம்னா அவையில் தான் சர்வைவர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா அசாதாரண சூழ்நிலைகள், ஏற்க ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகளில் வாழ்ந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை தான் அப்படி சர்வைவர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் அது தனியே வெளிச்சூழலை பார்த்தா எங்களுடைய அகச்சூழலும் இருக்கு. அகச்சூழலும் எங்களுக்கு அசாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கும்பொழுது எங்களால் வாழ முடியாது, உடலும் ஏற்றுக்கொள்ளாது, மனம் ஒருமைப்படாட்டி உடலும் அதை ஏற்றுக்கொள்ளாது. அது எங்களுக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலை, அன்கம்ஃபர்டபுள் சோனா தான் இருக்க போகிறது. அப்படியான சூழ்நிலைகளிலும் நாங்கள் பலர் கடந்து வந்திருக்கிறோம். அதே நேரம் இந்த கொரோனா காலம் மிகப்பெரிய ஒரு காலம், அதற்கு பிறகு பொருளாதார நெருக்கடி என்று பலவற்றை தாண்டி வந்தோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே யுத்தத்தின் வடுக்களிலிருந்து மீண்டு அந்த யுத்தத்தினுடைய இறுதி முள்ளிவாய்க்கால் தருணங்களிலிருந்தெல்லாம் மீண்டு வந்திருக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே ஒரு சர்வைவர்ஸ் என்று கூறக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறார்கள். அப்ப நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு சர்வைவர்ஸாகத்தான் இருந்து கொள்வோம். என்றால் தினம்தோறும் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனையை இந்த உலகம் எங்களுக்கு தந்து கொண்டே தான் இருக்கிறது. வாழ்க்கை என்பது அழகு, ஆனால் வாழ்தல் என்பதுதான் மிகப்பெரிய கடினமாக இருக்கிறது. அந்த கடினமான காரியத்தை நாங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னோடு இணைந்திருக்கக்கூடிய தொகுப்பாளினி கார்த்தியாயனிடம் கேட்டு பார்ப்போம், அவர் என்னத்தை கடந்து வந்திருக்கிறார் என்று.
என்னை இந்த ஊடகத்திற்கும் நேயர்களுக்கும் ஒரு புதிய நபரை அறிமுகப்படுத்துவது போன்றே அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லை, இந்த ஏழு நாளும் நீங்கள் இல்லாம நான் சர்வை பண்ணினது பெரிய இதா இருந்தது எனக்கு.
சந்தோஷமா இருக்கு எனக்கு இதை கேட்க. இப்படி இருக்க இன்றைக்கு இந்த சர்வைவர்ஸ் டே அப்படி என்றைக்குள்ள நாங்கள் வந்து உயிர் பிழைக்கிறதுக்கான போராட்டம்ன்றது பல ரீதியாவே இடம்பெற்று கொண்டிருக்கு. இன்றைக்கு கேன்சர்ல இருந்து சர்வை பண்ணி வந்தாக்களா இருக்கட்டும், அல்லது ஒரு வீதி விபத்துல இருந்து சர்வை பண்ணி வந்தாக்களா இருக்கட்டும், இன்றைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற எத்தனையோ பேரை சாதாரணமாக இந்த ஏழு நாட்களும் வைத்தியசாலையும் வீடும் என்று இருந்ததால எத்தனை உயிர்கள் நாளாந்தம் பறி போய் கொண்டிருக்கிறது. எத்தனை உயிர்கள் வந்து தங்களுடன் இருப்பவர்களையும் தங்களுக்கு நெருக்கமானவர்களையும் பாதுகாக்க வேண்டும் அப்படி என்பதற்காக எப்படி துடியாய் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது உண்மையிலே பார் பார்த்து நாங்கள் அவர்களுக்கு ஆறுதலும் கூற முடியாது. நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து செல்ல வேண்டிய நிலைமைகளில் தான் நாங்கள் இருக்கின்றோம். இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு இந்த நவம்பர் மாதம் ஆஹ் இந்த கொண்டாடப்படுகின்ற இந்த பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சர்வைவர் டே என்றது என்னத்துக்கானதுன்னு சொன்னா, தற்கொலை முயற்சிகள்ல இருந்து உயிர் பிழைத்து வந்தவர்களுக்கான சர்வைவர்ஸ் டேயா தான் இந்த டே முக்கியமாக கருதப்படுகின்றது. எப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு மன அழுத்தத்தாலையும் மனச்சோர்வாலையும் தங்களுடைய வாழ்க்கைகளை வெறுத்து தற்கொலை முயற்சிகளுக்கு சென்றவர்கள். அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தற்கொலை முயற்சிகள் என்பது பரவலாக எல்லாராலும் எடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக தான் இருக்கிறது. உண்மையில் இந்த இளைஞர் சமுதாயம் வந்து எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் மன அழுத்தங்கள் காரணமாகவும் மனச்சோர்வுகள் காரணமாகவும் ஆஹ் இந்த தற்கொலை என்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த தற்கொலையில் தோற்று போனவர்கள், மறுபிறவி எடுத்து வந்தவர்கள், அப்படி சர்வை பண்ணவர்களுக்காக ஆஹ் சர்வை பண்ணவர்களுக்காக தான் இந்த சர்வைவல் டே மிக முக்கியமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது.
வாழ்க்கை கொடுத்துக்கூடிய இரண்டாவது வாய்ப்பு.
இரண்டாவது வாய்ப்பு. அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இது வந்து அமெரிக்காவில வந்து சர்வைவல் ஃபெடரேஷன் என்ற ஒரு நிறுவனம் வந்து இதை வந்து அங்கீகரிச்சிருக்கிறார்கள் இந்த நாளை இதுக்குரிய நாளாக. இப்படி இருக்க அண்மையில் ஒரு விடயத்தை வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அஹ் உங்களிடம் இருந்து நான் மனம் விட்டு பேசுவதென்பது உங்களுடைய இறுதிச் சடங்குக்கு வருவதை விட மேலானது அப்படி என்று.
ம்.
ஒருவர் தற்கொலை முயற்சியில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு என்ன முயற்சி எடுக்கிறாரோ அல்லது தற்கொலை செய்யக்கூடிய மனநிலையில் இருப்பவர்களுக்கு அவர்களிடம் இருந்து நாங்கள் ஒரு மணித்தியாலமோ இரண்டு மணித்தியாலம் பேசுவதென்பது அவர்களுடைய இறுதிச் சடங்கில் பங்கேற்பதை விட மேலானது அப்படி என்று சொல்கிறார். உண்மையில் நாங்கள் இன்றைக்கு பலருக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனையை மற்றவர்களுடன் எங்களுக்கு பேச முடியாது, ஒரு விடயத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்ள முடியாது. சொல்லுங்களேன்.
ஆனா சில பேருக்கு மற்றாக்களை பேசுறதே தற்கொலைக்கு காரணமா இருக்கு.
அந்த மாதிரியான அது வேற, அது வேற தற்கொலைகள். சிலரிடம் பேசினாலே அதை நாங்கள் எப்படி சொல்றோம், இப்ப இதை நிப்பாட்ட போயினோம் கதைக்கிறது என்ற மாதிரி இருக்கும். அது அது தற்கொலை இல்லை, அது சிலர் செய்யற கொலைகளாக கூட இருக்கும்.
அப்படிதான் இந்த டிவியை பார்த்துட்டு இருக்காங்கன்னு எப்படா வாங்க நிப்பாட்டுவாங்கன்னு.
அப்படி இருக்காதுன்னு நாங்களும் நம்புறோம். அப்படி பார்த்தா எங்களுடைய நேயர்களுமே ஒரு சர்வைவர்ஸ் தான். நாங்க முதல்ல அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் ஹரிஹரன். இப்படி இருக்கைக்குள்ள இந்த தற்கொலை முயற்சியில அப்ப என்ன இந்த நாள்ல என்ன நடக்கும் அதிகமானு சொன்னா, இந்த தற்கொலை முயற்சிகள்ல ஈடுபட்டவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து, அதாவது மறுவாழ்வு கிடைத்தவர்கள் அல்லது தற்கொலை முயற்சிகள் மூலம் அவர்கள் அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டு இனி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு ஒரு வழி வழிகாட்டலை வழங்குற மாதிரி தான் இன்றைய நாள் அதிகமா இருக்க போகுது. அவர்கள் என்ன காரணத்திற்காக தற்கொலை முயற்சிகளில் ஈடுபட்டார்கள், அதுல இருந்து வெளியில வாரத்துக்கு என்ன வழிமுறைகள் அவர்கள் கையாண்டார்கள், இந்த மாதிரி விடயங்களை வச்சுதான் இந்த சர்வைவர்ஸ் டே இருக்க போகுது. அதிகமா தற்கொலை முயற்சிகள்ல பலர் இப்ப இளைஞர் சமுதாயத்தை நாங்க பார்க்க இன்றைக்கு பத்திரிகைகள்ல கூட பல செய்திகளை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதா தான் இருக்குது. அப்படி சர்வை பண்ணி வந்த எல்லாருக்கும் எங்களுடைய குடும்பம் சார்பாகவும் நாங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம் இல்லையா ஹரிஹரன்?
வாழ்த்துக்கள் தெரிவிப்பதற்கு முதல் உங்களுக்கு ஒரு கண்டனமாக தெரிவித்துக் கொள்ளும். இப்படி இனி இப்படியான முக்குத்தரமான முடிவுகளை ஈடுபடாதீர்கள் தான் நாங்கள் சொல்றோம். என்னென்றாலும் வெளியில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தது நாங்கள் இந்த நைன்டிஸ் கிட்ஸ் தொண்ணூறுகளின் குழந்தைகள் என்ப என்று என்று கூறக்கூடியவர்கள் முதலில் உங்கள் உங்களை நீங்களே கைதட்டி கொள்ளுங்கள். ஏனென்றால் இவ்வளவு காலமும் இந்த நவீன யுகத்துக்குள்ளே நீங்கள் தக்கன பிழைப்பது என்பது ஒரு கடினமான விடயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் திருமணம் என்றாலே எட்டா பொருத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நைன்டிஸ் கிட்ஸ், காதல் என்றாலே எட்டா பொருத்தம் என்று பல விடயங்களிலே அடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நைன்டிஸ்
ஹரிஹரன், நாங்கள் வந்து இந்த வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சி ஊடாக செய்யறது தலைப்பு பகுதி.
தலைப்பு பகுதியில தானே
இதை நீங்க வேற பகுதியை மாத்தி நேயர்களுக்கு எதுவும் ஹிண்ட் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை தலைப்பு பகுதியில வந்து இந்த நைன்டிஸ் கிட்ஸ் வந்து இவ்வளவு காலம் தக்கன பிழைச்சிருக்கிறாங்க. அன்றைக்கு டூ கே கிட்ஸை பார்த்தா நாங்கள் இருபத்தி அஞ்சு வயதுல இப்பவுமே குடும்பம் குடும்பம் வந்து வீட்டுக்காக உழைத்து ஓடிக்கொண்டு தெரியும். இன்றைக்கு இந்த டூ கே கிட்ஸை பார்த்தா ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவர்கள் பதினெட்டு வயதுல எல்லாம் குடும்பம் கட்டி அதுகள் ஒரு பிள்ளைகளோடு தெரியுதுகள்டா. இவ்வளவு காலம் இந்த இந்த இதுகள் ஒன்றையுமே பார்க்காம தக்கன பிழைச்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு குழந்தைகள் பாராட்டுதலுக்குரிய உரியவர்கள்.
ஆனா இப்போ எழுத்தாளர் கோபிநாத் சொல்றாரு என்னன்னு சொன்னா, திருமணம் செய்யறது ஒரு குற்றமா பார்க்காதீங்க அப்படின்னு. சில பேர் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் முன்னேறியவர்களும் இருக்கிறார்கள்.
அதைத்தான் நான் இல்லை திருமணமே நடக்கலை என்று தானே கவலையா இருக்கு, அதைத்தானே சொல்றோம் நாங்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறுகளின் குழந்தைகள் எல்லாம் உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள் என்ற இவ்வளவு காலம் தக்கன பிழைச்சிருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலுக்குரிய விடயம். இனியும் பிழைப்போம் என்று நம்புவோம். இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இவ்வளவு காலமும் தக்கன பிழைத்திருக்கக்கூடியவர்கள் இனி பிழைப்பார்களா என்ற கேள்வி எங்கள் மத்தியிலே எழும்புகிறது. வெளிநாட்டு பணங்களிலே திடீர் அரசியல் நடாத்தியவர்கள், வெளிநாட்டு சுகபோக வாழ்க்கையை இங்கே அனுபவித்து தள்ளியவர்கள், அல்லது எங்களுடைய மக்களிடம் உணர்ச்சிகளை சுரண்டி அதன் மூலம் பாராளுமன்றங்களிலே வீடு, கார், பங்களா என்று வசதியாக வாழ்ந்தவர்கள், எங்களுடைய வாக்குகளை ஐந்து வருடங்களுக்கு முதல் பெற்றுவிட்டு ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வாயில் கதவுகளை தட்டி போலி அரசியலை எங்கள் மீது முன்னெடுத்தவர்கள் என்று அவர்கள் எல்லாம் இனி தக்கன பிழைப்பார்களா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு தக்கன பிழைப்பார்களா என்ற கேள்வி எங்கள் மத்தியிலே பலருக்கும் இருக்கிறது. அவர்கள் பிழைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய அவாவாக இருக்கிறது. அவர்களை பிழைக்க விட்டால் நாங்கள் பிழைக்க இல்லாமல் போயிடும். நாங்கள் மிச்சம் இருக்கிற ஆட்களும் வெளிநாடுகளுக்கு ஓட வேண்டியிருக்கும். இருக்கக்கூடிய ஆறு பேர் என்று இருக்கக்கூடிய எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு பேர் என்ற பாராளுமன்ற உறுப்புரிமை பூஜ்ஜியமாவதற்காக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே நாங்கள் பிழைக்க வேண்டும் என்றால் அந்த போலிகளை பிழைக்க விடக்கூடாது என்பதில் மக்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த கேலி கூத்தாடுபவர்கள், வடிவியல் கோவை சரளா மாதிரி திரிபவர்கள், இந்த வெளிநாட்டு பணங்களில் ம மதிமயங்குபவர்கள் என்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நாங்கள் ஓரங்கட்டி போய்விட்டு நாங்கள் இந்த காலத்திலே எவ்வாறு தக்கன பிழைக்க போகிறோம்? இனி தமிழ் சமுதாயம் கல்வி மூலம் வளரப்போகிறதா, அல்லது பொருளாதாரத்தில் எங்களை பலப்படுத்தி வளரப்போகிறோமா, அல்லது எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை நாங்களே உருவாக்கி இந்த சமுதாயத்திலே நாங்கள் வளரப்போகிறோமா என்பதை நாங்கள் முடிவெடுத்துக் கொள்வதற்கான ஒரு ஆரம்பகட்ட தேர்தலாக இந்த தேர்தலை நாங்கள் பார்க்க வேண்டும். அதே நேரம் கார்த்தியாயினி கூறியது போலவே இந்த தற்கொலைகளில் ஈடுபட்டு மீண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை உங்களுக்கு இரண்டாவது சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறது. பலருக்கும் வாழ்க்கை இரண்டாவது சந்தர்ப்பத்தை கொடுப்பதில்லை, உங்களுக்கு அது கொடுத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் உங்களுக்கான சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பட்ட அவமானங்கள், கடந்து வந்த வழிகள், இருந்த இருண்ட வாழ்க்கைகள் எல்லாவற்றையுமே தூர எறிந்துவிட்டு அவற்றிலிருந்து மீண்டு நான் எப்படி வர முடியும் என்று இந்த சமுதாயத்துக்கு முன்னுதாரணமாக மாறிவிடுங்கள். ஏனென்றால் பல புத்தகங்களில் வாசித்திருக்கிறோம், இந்த தற்கொலைகளிலிருந்து மீண்டவர்கள் பல சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வலியின் உச்சம், வாழ்க்கையினுடைய விளிம்புக்கெல்லாம் சென்று வந்திருக்கார்கள்.
உம்
அப்ப அவர்களுக்கு அதைவிட பெரிய கஷ்டங்களில் இருந்துவிடப் போவதில்லை என்ற முடிவுக்கு வந்து விடுவார். அவர்கள் மனம் மிக பலமாகிவிடும். ஆகவே அவர்கள் பலதை சாதித்து காட்டியிருக்கார்கள். அவர்கள் பற்றிய நூல்கள் பல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. எனவே இனி உங்களுக்கு இருந்ததை விட நீங்கள் இன்னும் பலமாகி இருப்பீர்கள். எனவே உங்களை பலப்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையிலே நீங்கள் இவ்வளவு காலம் தக்கன பிழைத்து விட்டீர்கள், இனி நீங்கள் தக்கன பிழைக்கப் போகும் அந்த காலத்தை மற்றவர்களுக்கு எவ்வாறு முன்னுதாரணமாக மாற்றுவது என்பது தொடர்பாக சிந்தித்து அதன்படி செயல்படுங்கள் என்றுதான் நாங்கள் கூற விரும்புகிறோம்.
உண்மையில் அண்மையில் ஒரு புத்தகம் வாசிக்கின்ற பொழுது வாசித்த ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு நல்ல நெருக்கடியை வீணாக்கி விடாதீர்கள் அப்படி என்று. இது பொருளாதாரம் தொடர்பாக இருந்தது. ஒரு ஒரு நல்ல பொருளாதார நெருக்கடியை வீணாக்கி விடாதீர்கள் அப்படி என்று. ஏனென்றால் இப்ப இலங்கையில் நாங்கள் ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ், ஒரு பொருள பொருளாதார நெருக்கடியை சந்தித்திருந்தோம் தானே. அப்படிப்பட்ட நெருக்கடிகள் வருகின்ற பொழுதுதான் நாட்டை எப்படி சீர்திருத்த முடியும், நாட்டின் பொருளாதார கொள்கைகளை எல்லாம் எப்படி மாற்றி அமைக்க முடியும், புதிய வாய்ப்புகளை எல்லாம் எப்படி உருவாக்க முடியும் அப்படி என்றது அது பற்றிய ஆராய்ச்சிகள் இடம்பெறும். அப்படி இந்தியா, தாய்லாந்து போன்ற நாடுகள் எல்லாமே ஒரு நல்ல நெருக்கடியை பரி பிரயோகித்துத்தான் தங்களை ஒரு பொருளாதாரம் சார்ந்து வலுவானவர்களாக கட்டமைத்துக் கொண்டார்கள். அது போன்றுதான் வாழ்க்கையிலும் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த நெருக்கடிகள் அவையெல்லாம் நல்ல நெருக்கடிகள் அப்படி என்று நினைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் கட்டமைத்துக் கொள்றதுக்காகவும் புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்றதுக்காகவும் இன்னும் நீங்கள் கற்றுக்கொண்ட கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட பாடங்களில் இருந்து சரியான விடயங்களை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்றது. அது பொருளாதாரம் சார்ந்த ஒரு கொள்கையாக இருந்தாலுமே அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வைத்து பார்க்கின்ற பொழுது பொருத்தமானதாக இருக்கும். இப்ப எங்களுக்கு இருக்கிற நெருக்கடிகளும் இப்ப நாங்க சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஆஹ் வீணடித்து விடாதீர்கள். அதெல்லாம் உங்களை இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போவதற்கான ஒரு படிக்கட்டுகளாகத்தான் இருக்கும் அப்படின்றதுதான். இப்ப இப்படி இருக்கேக்குள்ள இந்த நாங்கள் பலருடைய அனுபவங்களை பார்க்கின்ற பொழுதும் இந்த மனச்சோர்வு, மன உளைச்சல்கள், யாரிடமுமே ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ள முடியாத தன்மை, ஆஹ் ஒன்று தங்களை தாங்களே தாழ்வாக நினைத்து கொள்ளக்கூடிய நிலைமை, ஆஹ் யாரோ ஒருவரால் துன்பப்பட்டு விட்டோம், யாரோ ஒருவருடைய ஆஹ் யாரோ ஒருவர் எங்களை தங்களுடைய தேவைகளுக்காக எங்களை பயன்படுத்தி கொண்டுள்ளார்கள், அதை விட பணத்தால் ஏமாந்து விட்டார்கள், அல்லது ஏதோ ஒரு சொத்து பிரச்சனைகள் என்று நாளாந்தம் நாங்கள் சந்தித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுமே வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை என்பது கரடு முரடான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. மேல் நாங்கள் வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடிய முகமாக இருக்கட்டும், அந்த புன் புன்னகைகளாக இருக்கட்டும், அது எங்களுடன் இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய மனிதர்களுக்கு நாங்கள் அள்ளி வீசி விட்டு செல்லக்கூடிய ஒரு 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 சந்தோஷமான விஷயமாகத்தான் இருக்கிறது இந்த புன்னகைகள். ஆனால் மனிதன் உள்ளுக்குள்ள எவ்வளவுத்திற்கு சஃபர் ஆகிறார், அதாவது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையில் எங்கள் ஒவ்வொருவருக்கும், இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கும் எங்களுடைய குழுவில் இருப்பவர்களுக்கும் தான் தெரியும் உண்மையில் மனிதர்கள் எவ்வளவிற்கு எவ்வளவு சஃபர் ஆகிறார்கள் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி நீங்கள் சஃபர் ஆகின்ற பொழுதெல்லாமே உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளுங்கள். நாங்கள் இன்னுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இன்னுமே இந்த வாழ்க்கை தொடர்பான தேடல்களில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நான் நாளை கிளம்பி வேலைக்கு போகணும் என்ற மனநிலை கூட நான் நாளையும் வாழ்வேன் என்ற ஒரு அடிப்படை விஷயத்தை எங்களுக்குள்ள இருக்குது. அப்ப நாங்கள் ஒவ்வொருவருமே சர்வைவர்ஸ் தான். நாங்கள் எல்லாருமே உயிர் பிழைக்கிறதுக்காக ஓர போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உயிர் மீது எங்களுக்கு அவ்வளவு ஆசை இருக்கின்றது, அதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவருமே சர்வைவர்ஸ் தான். எங்களை நாங்களே ஒரு முறை பாராட்டி கொள்வோம் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் எல்லாருக்குமே பிரச்சனை வருதுன்னா ஒன்று யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஏதாவது இருந்தா உடனே யோசிச்சு பாருங்க, உங்களோட பெற்றோரை பற்றி யோசிச்சு பாருங்க. இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு இவ்வளவு காலம் வளர்த்து அவ்வளவு எவ்வளவு கஷ்டப்படணும்னு நினைச்சு பாருங்க. அவையை நினைச்சு பார்த்தா நாங்கள் எல்லாம் படுறது பெரிய கஷ்டமாவே இருக்காது. இன்றைக்கு எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு சின்ன இது வந்து மார்க்ஸ் குறைஞ்சிட்டுன்னு நாங்கள் கவலைப்படுறோம். அது பள்ளிக்கூட படிப்பை முடிச்சு கல்யாணம் கட்டி மனைவியை பார்த்து கணவனை பார்த்து இன்றைய பிள்ளைகளை அவங்கள வளர்த்து உங்களோட கல்வியை பார்த்து உங்களை டியூஷனுக்கு ஏற்றி இறக்கி வீட்டுக்கு சமையல் பாத்திரம் வாங்கி கொடுத்து சாப்பாடு சாமான் வாங்கி கொடுத்து உங்களை பின்னர் டியூஷனால் கொண்டு வந்து விட்டு எவ்வளவு அவர்கள் சர்வைவ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்களை நினைத்து பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் நாங்கள் படுவதெல்லாம் சின்ன கஷ்டம். அதே மாதிரி தான் நீங்கள்லாம் உங்களுடைய தாய் தந்தையர்களுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் பிள்ளைகளோடு பிள்ளைகளை நினைத்து உங்க பெற்றோருக்கு கஷ்டம் வந்தால் பிள்ளைகளை தான் நினைச்சு பார்ப்பார்கள். அதோடு அவர்களுடைய கஷ்டங்கள் குறைந்து போவதாக இருக்கும். எனவே நாங்கள் நினைத்து பார்க்க அப்பா எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுவாருன்னு நினைத்து பார்க்கணும். நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு கஷ்டம் என்றால் நினைச்சு உடனே அப்பா அம்மாவை நினைச்சு பாருங்க. அதால தான் இந்த நாங்கள்லாம் சின்ன வயதுல இல்லை திரைப்படங்கள்லாம் பார்த்துருக்கோம், அப்பா அம்மா அந்த போட்டோவை பர்ஸுல வச்சு கொண்டிருப்பாங்க. என்னன்னா தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த போட்டோவை பார்த்தோன்னா அதுகள் படுற கஷ்டத்துக்கு முன்னால நாங்கள் படுறதெல்லாம் கஷ்டம் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்து கொண்டிருப்போம்.
ஆனால் இன்றைய சமகாலத்தில் நாங்கள் பத்திரிகைகளில் பார்க்கின்ற பொழுதும் சில பிள்ளைகளுக்கு பிரச்சனையே பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் வருகின்றது. அப்ப
அப்படியானவர்களே ஆசிரியர் பெற்றோர் என்று கூறாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் அவர்கள் பெற்றோர் என்ற தகுதியை வந்து நீர்க்கின்றோம்னா அவர்கள் பெற்றோர்களில் அந்த புனிதமான வார்த்தைகளை அவர்களுக்கு பயன்படுத்த முடியாது, அவர்களை விட்டு விடுவோம்.
உண்மை. உம்
அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கு அவமானங்கள் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவமானம் என்பது நாங்கள் நினைச்சாதான் அவமானம். அவன் ஒருத்தன் ஒருத்தன் சொல் இன்னொருத்தன் டே என்று சொல்றான்டா, இவன் என்ன டே என்று சொல்லிட்டான்னா நினைச்சாதான் அது எனக்கு அவமானம். போடா நீ என்றுட்டு போனா அவனுக்கு ஏதோ மனக்குழப்பம், அவன் ஏதோ டே என்றான், சண்டே மண்டே மாதிரி ஏதோ டே என்றான் என்று நானும் நினைத்து விட்டால் அது அவமானம் இல்லை. என்ன என்ன அவன் என்ன பார்த்து டே என்றுட்டான், இந்த இது தெரியுமா தெரியுமா நான் நினைக்க தான் அவமானம் வரும்.
சர்வைவல் டே மாதிரி.
அப்ப சமூகம் என்று சொல்றேன்னா அவருக்கு இன்றைக்கு ஏதோ மன பிரச்சனை, மனக்குழப்பத்தில் இருக்கிறார், பைத்தியம் ஆயிட்டார் அவர், அவர் ஏதோ சண்டை எதிராக கதைக்கிறார் போனா ரைட், அவர் கதைச்சிட்டு போட்டும், நான் எந்த பாதையில போனா நான் உயர்ந்து கொண்டே போவேன், கதைக்கிறவன் அந்த சந்தியில் வந்து கதைச்சு கொண்டே தான் இருக்க போகிறான். அப்ப அவமானம் என்பது நாங்கள் நினைத்தால் தான் அது அவமானம். அதை நாங்கள் அவமானமாக எடுத்துக்கொண்டால் யாருமே வந்து சொல்வதில்லை, என்ன நீ இப்படி அவமானப்பட்டுட்டேன் ஒருத்தருமே சொல்ல போறது, நாங்கள் தான் நினைக்கிறோம். சிலர் வந்து சொல்லுவேன் என்ன உன்னை அவமானப்படுத்திட்டாங்க நம்ம, அது நான் அவமானம் அவனுக்கு அவமானமா இருக்கணும். நாங்கள் அப்ப அவமானம் என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. சின்ன சின்ன விஷயம் எல்லாம் அவமானம் நினைச்சு அவனை பழி வாங்குறான் இவனை பழி வாங்குறான் என்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உயர்தர பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் நாங்கள் அதைத்தான் கூறுவோம். இவ்வளவு காலம் சர்வை பண்ணிட்டீங்க, இந்த ஒரு த்ரீ வீக்ஸ் எக்ஸாம் இருக்கும், இதை நீங்கள் கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் எழுதிட்டீங்கன்னா அங்கால நாலு வருஷம் பல்கலைக்கழக வாழ்க்கை இருக்கிறது, அதுக்கும் சர்வை பண்ணித்தான் வேண்டும். அந்த சர்வைவிங் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் என்பதால் நீங்கள் இதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிங்க. அதே நேரம் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் ஒரே ஒரு விடயத்தை கூறிக்கொள்கிறோம். இந்த பாடசாலை காலத்தில் இந்த உயர்தர பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் இந்த ஆலயங்களில் எழுப்பக்கூடிய ஒலிகளை போட்டு எழுப்பக்கூடிய பாடல்கள், வீடுகளிலே பின்னேரத்தில் பாட்டு போடுறது, டிவியை போடுறது, பக்கத்து வீட்டுக்காரர் பெருசாக நாடகம் கேட்கிறேன், அவர்களுடைய அந்த கல்வியை குழப்பி விடாதீர்கள். ஏன்னா இன்னொரு இரண்டு மூன்று கிழமைகளால் அவர்கள் அந்த பரீட்சைக்காக படித்து எக்ஸாம்ஸ் எழுத போகிறார்கள். அப்போ நீங்கள் தயவு செய்து அந்த அப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடாதீர்கள். ஏனென்றால் இந்த இனத்தினுடைய அடுத்த தலைநிமிருக்கு கல்விதான் ஆயுதமாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஆகவே அவர்களை குழப்பாமல் அவர்களை கல்வியிலே உயர விடுங்கள், அதுக்கு சமூகமாக ஒத்துழைங்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கும் இந்த சமூகத்தில் இவ்வளவு காலம் இந்த வாழ்க்கை என்ற ஒரு இனிய பயத்திலே வாழ்தல் என்ற கொடுமையான பயணத்தை தாண்டி இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும், சர்வைவர்ஸ் டே என்ற தக்கன பிழைத்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்தும் நாங்கள் விடைபெறப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.